Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பெண். கல்லூரி வாழ்க்கை அப்படின்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏய் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது காதல் வராமல் இருக்குமா? அப்படி தான் இவருக்கும் காதல் வந்திருக்கு. ஆனால் அந்த பெண் ஏற்றுக்கிட்டாலா இல்லையா கேட்கலாமா? பெண் ஸ்வர்ணா. தாளம்பூ நிறத்தில் கோயில் சிற்பம் போன்ற உடல்வாகு, நெற்றியில் புரளும் முடிக்கற்றை, பேசும் கண்கள், குழிவிழும் கன்னம், ஈர்க்கும் உதடுகள், கொள்ளை கொள்ளும் அழகு. அவளின் அழகுதானே என்னை இத்தனை தூரம் வீழ்த்தியிருக்கிறது. அதனால் தானே அமைதியான நீரோடியில் இருந்த எனது உள்ளம் ஆர்ப்பரிக்கும் கடலாகிவிட்டது. இதுதான் விதியா? சென்ற வருடம் யூனிவர்சிட்டியில் முதலாவதாக தேறியதற்கு கிடைத்த கோல்டு மெடல் எதிரே இருந்த சுவரில் ஊஞ்சலாடி மின்னியது. அதை கழுத்தில் அணிவித்து principal பாராட்டிய வார்த்தைகள் இப்பொழுதும் காதில் ஒலித்தன. I am very proud of you Chandru. அன்று பெருமைப்பட்ட அதே principal சில தினங்களுக்கு முன்பு அழைத்து, என்ன ஆயிற்று சந்துரு, சமீபத்திய உனது போக்கு திருப்திகரமாய் இல்லை என்றார் கனிவுடன் கண்டிப்புமாய். அவருக்கு மட்டுமல்ல, எனக்கே என் மேலே திருப்தி இல்லை. என்ன செய்ய சிந்தித்தேன். ஸ்வர்ணாவை மறக்க வேண்டும், அதுதான் உசிதம். அவளை மறந்து படிக்க வேண்டும். படித்து முன்னேறி. சாரி மிஸ்டர் சந்துரு, நான் உங்களை காதலிக்கல. சற்று முன் எனக்குள்ளே தோன்றின விவேகம் உறுதியெல்லாம் நீர்க்குமிழாய் உடைய திரும்பவும் அவளின் நினைவில் அமிழ்ந்தேன். நெஞ்சு கனத்தது. நான் இனி ஆக்கப்பூர்வமான மனிதனாக உருப்பெற்று வாழ வேண்டுமானால் ஸ்வர்ணா தேவை, அவளின் நேசம் தேவை என்பது நிதர்சனமாய் புரிந்தது. மீண்டும் ஒருமுறை அவளிடம் சென்று என் தவிப்பை சொல்லப் போகிறேன். வேறு வழி தோன்றவில்லை. ஏதேதோ சிந்தனையிலே மாலையானது. எழுந்து குளித்து அழகாக உடுத்தி கொண்டு புறப்பட்டேன். கல்லூரி முடிந்து என் இனிய தேவதை தனது தோழிகளுடன் வந்து கொண்டிருந்தாள். சமீபமாய் வர இதயம் படபடக்க ஸ்வர்ணா என்றேன். அவள் திரும்பினாள். ஒரு நிமிஷம். எனது அழைப்பை சற்று நேர தயக்கத்துக்கு பின் ஏற்று பிரிந்து வந்தாள். உங்களோடு தனியா பேசணும் என்றேன். வேப்பமரத்தின் நிழலை அடைந்தோம். நான் சொல்லப்போவதை அவள் கணித்திருப்பாள். நீங்க அன்னைக்கு மறுத்துட்டதிலிருந்து என் நிம்மதியே பறி போயிடுச்சு. ஒழுங்கா சாப்பிட முடியல, படிக்க முடியல. அதுக்கு நான் என்ன பண்றது? அப்ப சொன்ன பதில்தான் இப்பவும். நான் உங்களை காதலிக்கல. தர்ம சங்கடமான நிலையை உருவாக்காதீங்க மிஸ்டர் சந்துரு. வற்புறுத்தி காதலை உருவாக்க முடியாது. புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். இனி இந்த மாதிரி பேச்சை எடுக்காதீங்க. நான் வரேன். அவள் அகன்றாள். நடைப்பிணமாய் ஹாஸ்டலை நோக்கி திரும்பினேன். காதல் தோல்வியின் ரணத்தில் வெந்து துடிப்பதை விட தூக்க மாத்திரையோ ரயில் தண்டவாளமோ மேலல்லவா? இந்த எண்ணம் உறுதிப்படுவதற்குள் சிரமப்பட்டு கலைந்தேன். படிப்பை நிறுத்திவிட்டு கல்லூரியிலிருந்து போய்விடலாமா? எதிர்காலம் அதை பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இங்கிருந்தாலும் என்னால் இனி கவனம் சிதறாமல் படித்து பட்டம் பெற முடியாது. ஸ்வர்ணாவின் நினைவு வதைத்து கொண்டே இருக்கும். விலகினாலாவது அவளை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கலாம். எனது அறையை வந்தடைந்ததும் காகிதம் எடுத்து எழுதினேன். மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களுக்கு, என்னால் படிப்பை தொடர முடியாத காரணத்தினால் இத்துடன். அதற்குள் கல்லூரியிலிருந்து ரூம்மேட் மனோகர் வந்தான். என்னடா எழுதுற? சொன்னேன். உடனே அவன் ஆத்திரமானான். காகிதத்தை பிடிந்து கிழித்தெறிந்துவிட்டு போய்விட்டான். What nonsense! Discontinue பண்ணிட்டு போற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? ஸ்வர்ணா பாஸ்கெட்பால் கோர்ட் அருகே வேப்பமர நிழலுக்கு வர சொன்னது இப்படி அதட்டத்தானா? மனோ வந்து சொன்னபோது நான் என்னவெல்லாமோ நினைத்து கொண்டு கிளம்பி வந்திருந்தேன். அனுபவிக்கிறவனுக்கு தான் காதல் தோல்வியோட நரக வேதனை தெரியும் ஸ்வர்ணா. பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க சந்துரு. இந்த ஸ்வர்ணா இல்லாட்டி வேற புவனா இல்ல சுகுணா. அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு பெரிய சோகம் விரக்தி எதுக்கு? இதனால நான் காதலை கொச்சப்படுத்துறதேன்னு அர்த்தமில்லை. வாழ்க்கையையே பாதிக்கிற நிலை வந்ததுக்கப்புறம் அதை விட்டொழிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்ல வரேன். தன்மானத்தை சாகடிச்சுக்கிட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வரலாமா? உங்களுக்கு எப்படி தெரியும் என்றேன் லேசான அவமான உணர்வோடு. மனோதான் வந்து சொன்னார். படிப்பை நிறுத்திட்டு போறேன்னு சொல்றீங்களே, உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்? உங்க பலவீனத்தால உங்க குடும்பமும் கண்ணீர் சிந்தணுமா? தற்காலிக கவலைகளை விட எதிர்காலத்தை பத்தின சிந்தனை முக்கியம். அதனால சஞ்சலங்களை தூக்கி போட்டுட்டு புக்ஸை கையில எடுங்க சந்துரு. இந்த வருஷமும் நீங்க தங்கப்பதக்கம் வாங்கணும். ஸ்வர்ணா பேசி முடித்துவிட்டு போய்விட்டாள். அவள் வார்த்தைகள் மட்டும் அங்கேயே சுற்றி வந்தன. கண்மூடி வலி தாங்கினேன். சஞ்சலங்கள் மறைய மனம் ஒருமுகமானது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் இந்த சந்துருக்கு மனசு எப்படி வலிக்கும் இல்லை? என்ன பண்ணுறது, காதல் மட்டும் ஃபோர்ஸ் பண்ணி வரக்கூடாதுல்ல. அப்படி வந்தாலும் அதில் சந்தோஷம் இருக்குமா அப்படின்னா தெரியலை. இந்த சந்துருவாவது தன்னோட காதலை வெளிப்படுத்தினா. ஆனால் இந்த மாதிரி சொல்லாத காதல்கள் எவ்வளவோ இருக்குல்ல. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.